ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஆடி மாத பலன் குரு சுக்ரன் டிவில எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆடி மாதனாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. கால புருஷனுக்கு சூரிய பகவான் கடகராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆடி மாசம். இதுல மெயினான விசேஷம் என்னன்னா, அதாவது இந்த மாசத்தை சொல்லுவாங்க தட்சிணாயன காலம் பாங்க. ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம், தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரை உத்தராயண காலம்பாங்க. அப்ப தட்சிணாயன காலத்துல தேவர்களுக்கு இது இரவு பொழுதும்பாங்க. இதான் இந்த மாசத்தோட விசேஷம். முதல் விசேஷம்னா இதான். இனிமே எல்லாத்துலயும் பாருங்க தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாசம் இது தட்சிணாயன காலம், இறைவனுக்கு ரொம்ப உகந்த மாதம். பெண்களுக்கு நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் இந்த மாதம் த ஆடி மாதத்தை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க, பெண்கள் அம்மன் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். அதை விட இந்த மாசத்துல முன்னோர்களை நீங்க யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணலையோ, சித்தார்த்தம் கொடுக்கலையோ, அனைவருமே போய் கடற்கரை ஓரத்துல முன்னோரை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். எப்படிப்பட்ட இறந்த முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாசத்துல போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களை தேடி இறைவன் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசமே இந்த ஆடி மாசம் தான். ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைம்பாங்க இதுக்கு. இந்த அமாவாசையில எல்லாருமே இறந்த முன்னோர்கள் வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா முன்னோர்கள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. அவங்க தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள். அனைவருமே இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. மெயினா அந்த ஆடி அமாவாசையை விடாம எல்லாருமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி கண்டிப்பா அவங்களுடைய புண்ணியத்தை, நீங்க பண்ண பாவத்தை புண்ணியத்தை தேடிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்து ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க. இது எல்லா அம்மன் கோயிலையும் பார்த்திருப்பீங்க. பத்து நாள் திருவிழா விசேஷமா இருக்கும். ஆடிப்பூர திருவிழான்னா ரொம்ப ஒரு விசேஷம் தான். இந்த திருவிழா பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளிநாட்டுல பாருங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. இங்கேயும் பாருங்க இந்த ஆடிப்பூர திருவிழா பயங்கரமா அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மன் பத்து நாளைக்கும் பத்து விதமான அலங்காரத்துல இருப்பாங்க.
இந்த அம்மன் கோயில பாருங்க, இந்த கூழூத்துறது, இந்த அம்மா தெய்வ வழிபாடு பாருங்க, இந்த மாசத்துல நல்லா இருக்கும். மெயினா குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்ததுங்கிறாங்க. குலதெய்வ கோயில்லாம் பாருங்க, ஆடி மாசம் இந்த பூச பூஜைனா போடுவாங்க பாருங்களேன், இந்த மாசத்தை ரொம்ப எடுத்துப்பாங்க. இப்ப இந்த ஆடி மாசத்துல இதான் முக்கியமான நிகழ்வு. சுபகாரியத்தை விட தெய்வத்துக்காக இந்த மாசத்தை ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ அருள், முன்னோர்களுடைய அருள், அம்மனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இதான் நம்முடைய குருசுக்கிரன் டிவியினுடைய வேண்டுகோள். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. பொதுவா கடகராசியில பிறந்துட்டா பாருங்க, எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிறக்கூடிய குணம் கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க தான். ஏதாச்சும் ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அந்த வேலையை அது எப்படியாச்சும் நம்ம முடிக்கணுங்கிற சிந்தனை கடகராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது சரராசினால வேகமா இயங்கக்கூடிய ராசிங்கிறாங்க. எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு வேலை கொடுத்தா அதை வேகமா இயங்கி அதை வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கடகராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். தன்மானத்தை ரொம்ப பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. இதுலயுமே கடகராசிக்காரங்க ரொம்ப தன்மானத்தை பார்ப்பாங்க. நிறைய கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க கடகராசிக்காரங்க. கலை, இசை, கற்பனை இது எல்லாமே பயங்கரமா இருக்கும். பேச்சு திரும்ப பயங்கரமா பேசுவாங்க கடகராசிக்காரங்க. ஆனா குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நீங்க கடக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் வரும். அந்த லக்னத்துல இருந்து உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க.
ஏன்னா தசநாதனை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு பலமா இருக்கிறாரான்னு பாருங்க. அது நல்லா இருந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு. இங்க பலவீனா பலவீனமான யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துன்னு சொல்லி எல்லா வீடியோ நான் கொடுக்குறது. இப்ப இந்த கடகத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறேன்? ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். அதுக்கு ஏத்தாப்புல பரிகாரங்களை முடியும். முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்க முடியும். ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப கிரகங்கள் எங்க எங்க இருக்காங்க சஞ்சாரம் பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலே பாருங்க, சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கடக ராசியில இரண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. சிம்ம ராசியில மூணாம் இடத்துல கேது பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ஒன்பதாம் பாவத்துல மீன ராசியில. அடுத்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சுக்கிர பகவான் இன்னும் இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் சிம்ம ராசிக்கு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாசம் சூரிய பகவான் உங்க ராசியில இருப்பது ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? ஏன்னா காலபுருஷனுக்கு பஞ்சமாதிபதியான சூரியன் உங்க ராசி மேல வர்றார். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல வர்றார். எது வந்தாலும் சரி, எல்லா நவகிரகத்தையுமே தலைமை தாங்கக்கூடிய கிரகம் எதுனா சூரிய பகவான் தான். அவரே உங்க மேல நிக்கிறார். இப்ப எதுக்கு பயப்படணும் கடகராசிக்காரங்க? பயப்படவே கூடாது. எதிர்த்து நின்று அடிக்கணும். எது வந்தாலும் என்ன பண்ணணும்? எதிர்த்து நின்று அடிக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல பலனை கொடுக்க போறாரு. தடைகளே கிடையாது. அஷ்டம சனி வந்துருச்சுங்க, எனக்கு சனி பகவான் வக்கரமா இருக்காரு, எப்படி நீங்க சொல்லலாம் அந்த வார்த்தை? எப்படி நீங்க அஷ்டம சனி நிறைய பேருக்கு அடி வாங்கியிருக்கும், அடியை கொடுத்துருக்கும். நான் உண்மையை சொல்றேன், கண்டிப்பா கொடுத்துச்சு. வாழ்க்கைனா என்னடாங்கிறது தெரிய தெளிவுபடுத்துச்சு சனி பகவான். அதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது. நிறைய பேருக்கு சனி பகவான் புத்தி வந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா கொடுத்துருக்கும். இதாப்பா வாழ்க்கை, இதான் நீ வாழ்ந்திருக்க, இப்படிதான் இருந்த, இவர்கிட்ட நீ இப்படி பழகு, இவர்கிட்ட பழகாத, இவரால உனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அழகா காட்டி கொடுத்துட்டு போயிருப்பாரு. இதான் சனி பகவானுடைய வேலை.
நிறைய பேருக்கு பாருங்க, வாழ்க்கையில என்னென்ன அனுபவமோ எல்லா அனுபவத்தையும் கொடுத்தாருங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், பிரச்சனை, வெளியூர் போக முடியல, வெளிநாடு போக முடியல, ஒரு இடத்துல நிரந்தரமா இருக்க முடியல, ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிட்டேன், வாழ்வா சாவாங்கிறத நோக்கி போறேன் அப்படின்னு சொன்னோம்னா பல பேர் இந்த அஷ்டம சனிசா காலத்துல அந்த அளவுக்கு சனி பகவான் ஜாதகம் லக்னத்துல இருந்து சரியில்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா கொடுத்தாரு, கொடுத்திருப்பாரு. இது கண்டிப்பா நடந்திருக்கும். ஆனால் இந்த ஆடி மாசம் எல்லாத்தையும் சரி நீங்க ஜெயிப்பீங்க. ஏதோ ஒரு வகையில நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. தைரியத்தை உள்ள கொண்டாங்க, தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசுல வளரும். தைரியத்தை உள்ள கொண்டாந்துட்டீங்கன்னா தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசுக்குள்ள வளர்ந்துரும். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கலாங்கிற மைண்ட் செட்டுக்கு வாங்க. வந்துட்டாவே எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். வருமானம் பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா வருமானம் சூப்பரான ஒரு வருமானத்தை கொடுப்பார். திடீர் வருமானம், திடீர் வருமானம். வெளிநாடு போகணும்னா, வெளியூர் போகணும்னா கண்டிப்பா நிறைய பேர் போவாங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களாம் வேலை உத்தியோகம் மாற்றம் வருது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்துடும். இதுல மாற்று கருத்து கிடையாது. மாறிதான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சரி வேலையிட மாற்றம் உண்டு. இங்கேயும் வேலை பார்க்கணும் சரி, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கல, நான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், என்ன வேலை பார்க்கணும்னு எனக்கே தெரியல, என்னன்னே தெரியல, எனக்கு இப்படிதான் வரணுமா அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்கும் வேலை உத்தியோக மாற்றம் நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்ப்பாங்க. பயங்கரமான ஒரு முயற்சி எடுத்து நல்ல ஒரு வெற்றியை நோக்கி நீங்க செல்லக்கூடிய நேரம் வருது இந்த கடகராசிக்காரங்களுக்கு. களை கட்டுவாங்க. மெயினா தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் சேமிக்க போகக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்கோங்க. கண்டிப்பா சேமிக்கணும். நீங்க சேமிக்கக்கூடிய டைம் வரும். ஏன் சேமிக்கணும்னா, உங்களுக்கு ரெண்டுல புதன், இரண்டாம் வீட்டு சூரியன் உங்க ராசியில. அப்ப ஏதோ ஒரு பண விஷயம் உங்களுக்கு வருது, நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா வருது. அப்ப கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார், அவ்வளவுதான். அப்ப இது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நகை, பணம், பொருள், இது ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வியில எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். கல்வியில தடை இல்லாம தாமதம் போவீங்க. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வருது இந்த ஆடி மாசத்துல.
கடகராசிக்காரங்களுக்கு நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நீங்க கவலையே படாதீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவீங்க. ரெண்டுல புதன் பயங்கரமா பேசுவீங்க. உங்க பேச்சு தானே பயங்கரமா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கும் சரி, வெளியூர்ல படிக்கும், எல்லாமே மாற்றம் வரும். அரசாங்க எக்ஸாம் இப்ப எழுதுங்க, இப்ப கிடைக்கும் அரசாங்க வேலை. ஏன் பயப்படணும்? இப்ப எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை வரும். அரசு மூலம் நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். என்னைய பொறுத்தவரையும் சூரியன் வந்துட்டார், மத்திய அரசாங்கமா மாநில அரசாங்கமா, அந்த ஆடி மாசத்துல ஏதாச்சும் விஷயம் கடகராசிக்கு வந்தே தீர்வுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். திருமணத்தை பேசி வைப்பாங்க, ஆனா ஆவணி மாசம் முடிச்சிருவாங்க. நல்ல அனுகூலம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா சேர்ப்பீங்க. பணம் சார்ந்த விஷயம் லாட்ரியோ கண்டிப்பா கிடைக்கும். நான் லாட்ரியோ முயற்சி பண்றேன், கிடைக்குமா கிடைக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய கிடைச்சிருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை தசாபுத்தியை பொறுத்து லாட்ரி கொத்த முயற்சி பண்ண கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க நிறைய பேர். குருமங்கள யோகம் பதினொன்னுல சூப்பரா இருக்குது. அப்ப தொழில ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அழகாக அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றம் தொழில வந்துடும். என்னைய பொறுத்தவரை நீங்க நினைச்ச மாதிரி சாதிக்கலாம். தொழில எதிர்பார்த்த விட டபுளா சாதிக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறார் தொழில் ரீதியா சொல்றேன். பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் மாற்றம் எல்லாமே பாருங்க, பெண்களுக்கு நிறைய விஷயத்துல சாதிக்கலாம். மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா யோகத்தை கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம் பெருங்கொண்ட போனா கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாம் இடத்து சூரியன் வர்றதுனால கண்டிப்பா நிறைய பேருக்கு வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா அந்த யோகம் உண்டு என்னை பொறுத்தவரை. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம்னா கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் இருக்கிறனால பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே அழகா அமையுது. இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்கல. மெயினா நகை கடை வச்சிருக்கவங்க, கலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதுவும் புனர்பூசணத்துல பிறந்த, அடுத்து பூசணத்துல பிறந்தவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா அமையுது. நீங்க நினைச்ச மாதிரி வேலை சார்ந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பாதிக்காது. பூசத்துல பிறந்தவங்களுக்கு விடிவு காலம். சனி பகவான் வக்கரமானது உங்களுக்கு நல்லது, நல்ல ஒரு விடிவு காலத்தை கொடுக்குறாரு. வேலை, தொழில், உத்தியோகம், உயர் பதவி, ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். கணவன் ஒற்றுமை, ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி இனிமேல் போவீங்க. நீங்க பயப்பட வேணாம். அந்த அஷ்டம சனி காலத்துல சனி வக்ரமானது உங்களுக்கு நல்லது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்மந்த தொழில், நெருப்பு சம்மந்த தொழில் எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமாக ஒரு கஷ்டமான சூழல் நீங்க பாக்குறீங்க. இனிமேல் அந்த கஷ்டமான சூழல் வராது.
நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சார் தருணத்தை கொடுக்குறாரு. நகை, பணம், வன் இது சார்ந்த விஷயம் கண்டிப்பா அமையும். அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசுல நிறைய அரசு மூலம் நிறைய வெற்றிகள் வரும். எடுக்கக்கூடிய முயற்சியில உங்க பக்கம் வெற்றியா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவியை பார்ப்பீங்க. இது எல்லாமே ப்ரமோஷன் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் கடகராசிக்கு ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.